இலங்கையில் அனைத்து அரசியல் தலைவர்களும் உயிர் அச்சுறுத்தலை எதிர்கொண்டுள்ளனர். வஜிர அபேவர்தன சுட்டிக்காட்டு. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை நீக்குவதற்கான சட்டம் விரைவில், அமைச்சர் அதிரடி. மஹிந்தவுக்கு அடுத்த சிக்கல், லலித் வீரதுங்கவிடம் வாக்குமூலம் பதிவு செய்யவுள்ள CID. மித்தனியவில் மீட்கப்பட்ட ரசாயனங்கள் ஐஸ் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுவது உறுதி, அறிக்கை போலீசாரிடம் கையளிப்பு. நீண்ட தூர பேருந்துகளுக்கு கட்டாய அடிப்படை தர பரிசோதனை. 25 சட்டவிரோத வாகனங்கள் குறித்து தீவிரமாகும் விசாரணைகள், விரைவில் சிக்கவுள்ள பலர். சலுகைகளை பெற்றுக்கொண்ட பிரதி அமைச்சர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. பழைய முறையில் மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து பரிசீலிக்கும் அரசாங்கம். இன்று எச்சரிக்கை மட்டத்திற்கு உயரும் வெப்பநிலை, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. சுதந்திரத்திற்கு பின்னரான இலங்கை அரசியல் வரலாற்றில் சகல ஆளும் எதிர்க்கட்சி தலைவர்களும் அகால மரணமடைந்தவர்களாக அல்லது கொலை முயற்சியிலிருந்து தப்பியவர்களாகவே உள்ளனர் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். காலியில் நேற்று ஐக்கிய தேசிய கட்சியின் தொகுதி அமைப்பாளர்களை சந்தித்த பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், எமது நாட்டின் அரசியல் அமைப்பிற்கமைய ஜனாதிபதியின் பதவி காலத்திற்கு பிறகு அவர்களின் வாழ்வு பாதுகாக்கப்பட வேண்டும். ஏனெனில் அவர்கள் நாட்டிற்காக முக்கியமான முடிவுகளை எடுத்துள்ளனர். உதாரணமாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ யுத்தத்தை நிறைவு செய்வதற்கு இறுதியாக தலைமை வகித்த அரச தலைவர் என்ற ரீதியில் உலகின் சில நாடுகளுக்கு சென்று அவரால் தனித்து நாடு திரும்ப முடியாது. ஒரு சில குழுக்களால் கைகளில் உள்ள ஆயுதங்களை கொண்டு கொல்லப்படக்கூடிய அச்சுறுத்தலுடைய தலைவர் ஆவார். சுதந்திரத்தின் பின்னர் இலங்கையின் அரசியல் வரலாற்றில் ஆளும் எதிர்க்கட்சி தலைவர்கள் அனைவருமே அகால மரணமடைந்தவர்களாவர். அவ்வாறில்லையெனில் அவர்கள் தம்மீதான கொலை முயற்சியிலிருந்து தப்பியவர்களாக உள்ளனர். எனவே இந்த செயல்கள் மூலம் சமூகத்தில் வெறுப்பையும் விரோதத்தையும் உருவாக்குவது இலங்கைக்கு நன்மை அளிக்காது. ஜனநாயக நாடுகள் என்றும் முன்னோக்கியே பயணித்துக் கொண்டிருக்கின்றன. நேபாளம் போன்ற நாடுகள் இந்த வரலாறுகளை கற்றால் தற்போதைய நிலைமைக்கு உகந்ததாக இருக்கும். இலங்கையில் அரசியல் கலவரம் வெடித்த போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதமராக பதவி வகித்தார். அவரது வீட்டிற்கு தீ வைக்கப்பட்ட போதிலும் அவர் பயந்து ஓடவில்லை. மாறாக ஏனையோரது வீடுகள் எரிக்கப்படுவதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்தார். ஆனால் நேபாள பிரதமர் அந்த சந்தர்ப்பத்தில் தப்பிச் சென்றதாலேயே ஏனையோர் பாதிக்கப்பட்டனர் என்பதே எனது நிலைப்பாடாகும். எனவே தேசிய தலைவர் என்ற ரீதியில் முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு அந்த கௌரவம் வழங்கப்பட வேண்டும் என்றார். ஜனாதிபதிக்குரிய சிறப்புரிமைகளை நீக்குவதற்கான சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதேபோன்று பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை நீக்குவதற்கான சட்ட வரைவு தயாரிக்கப்படுகிறது என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பலப்பிட்டிய பிரதேசத்தில் தபாலகம் ஒன்றை நிர்மாணிப்பதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். நிகழ்வில் தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்கான கொள்கைகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. அதற்கமைய தேசிய வரி வருமான திணைக்களம், மதுவரி திணைக்களம், சுங்க திணைக்களம் உள்ளிட்டவை தமக்கான இலக்கிற்கு அப்பால் லாபம் ஈட்டியுள்ளன. மறுபுறம் அனாவசிய செலவுகளை குறைத்திருக்கிறோம். இவற்றின் ஊடாக வரவு செலவு திட்டத்தின் இடைவெளியை படிப்படியாக சமநிலைப்படுத்த முயற்சிக்கிறோம். கடந்த காலங்களில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கமைய ஜனாதிபதிக்குரிய சிறப்புரிமைகளை நீக்குவதற்கான சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சாதாரண பெரும்பான்மையுடன் நிறைவேற்றக்கூடிய சட்டம் 3-2 பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியினர் இதற்கு வாக்களித்திருக்க முடியும். ஆனால் அவர்கள் அதை செய்யவில்லை. அதேபோன்று வெகு விரைவில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை நிறுத்துவதற்கான சட்டமும் நிறைவேற்றப்படும். அதற்கான சட்ட வரைவு தயாரிக்கப்பட்டு வருகிறது என நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் செயலாளராக பணியாற்றிய லலித் வீரதுங்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலம் பதிவு செய்யவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சுக்காக வரி இல்லாத அடிப்படையில் இறக்குமதி செய்யப்பட்ட பேருந்தொன்று கார்ல்டன் பாலர் பாடசாலைக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட உள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதன்படி குறித்த குற்றச்சாட்டு தொடர்பிலான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் தற்போது ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அக்காலத்தில் ஜனாதிபதி செயலாளர் திணைக்களத்தில் பணியாற்றிய மேலதிக செயலாளரும் விசாரணைக்கு அழைக்கப்பட உள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
மித்தெனிய தொரையாய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருள் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தியில் பயன்படுத்தப்படும் ரசாயன பொருள் என தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையினால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மித்தெனியவில் கண்டுபிடிக்கப்பட்ட கொள்கலன்களில் ஐஸ் போதைப்பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் இருந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான அறிக்கையை தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை போலீசாரிடம் கையளித்துள்ளது. இதன்படியே இந்த தகவல் வெளியாகியுள்ளது. இதேவேளை நெத்தோல்பிட்டிய மற்றும் கந்தானை பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருட்களும் ஆய்வுக்கு உட்படுத்தப்படுவதாகவும் தொடர்புடைய அறிக்கைகள் அடுத்த வாரம் மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் சமர்ப்பிக்கப்படும் என்றும் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை மேலும் தெரிவித்துள்ளது. நீண்ட தூர பேருந்துகள் அனைத்தும் இயக்க தொடங்குவதற்கு முன்பு அடிப்படை தர பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவதை கட்டாயமாக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. அதன்படி அடுத்த மாத தொடக்கத்தில் இருந்து இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முதற்கட்டமாக கொழும்பில் உள்ள பாஸ்டியன் மாவத்தை மற்றும் மகும்புர மல்டி மாடல் போக்குவரத்து மையத்தை மையமாக கொண்டு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் மேற்பார்வையின் கீழ் இத்திட்டத்தை செயல்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக நீண்ட தூர சுற்றுலா பேருந்துகளும் இந்த தர பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். மேலும் இந்த தர பரிசோதனை இல்லாமல் எந்த நீண்ட தூர சுற்றுலா பேருந்தும் அங்கீகரிக்கப்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 100 கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்கும் பேருந்துகள் அவற்றின் இயக்கம் தொடங்குவதற்கு 48 மணி நேரத்திற்கு முன்பு தகுதி சான்றிதழ் பெற வேண்டும். இந்த செயல்முறை நாடு முழுவதும் நீடிக்கப்படும் போது மோட்டார் போக்குவரத்து துறை வாகன பழுது பார்க்கும் இடங்களை ஆய்வு செய்து தொடர்புடைய ஆய்வுகளை நடத்தி தகுதி சான்றிதழை வழங்கும். அதன்படி இந்த செயல்முறையை நாடு முழுவதும் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சட்டவிரோதமாக உரித்தாக்கப்பட்ட 25 வாகனங்கள் குறித்து மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை தொடங்கியுள்ளதுடன் பல சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதேபோன்ற வாகனங்களை வைத்திருப்பவர்களில் பெரும்பாலான நபர்கள் அரசியலுடன் தொடர்புடையவர்கள் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விசாரணைகளின் போது பெறப்பட்ட சரிபார்க்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் எனவும் போலீசார் தெரிவித்தனர். சட்டவிரோதமாக பதிவு செய்தல் மற்றும் போலி ஆவணங்களை பயன்படுத்தி வாகனங்களை ஒன்று சேர்த்தல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணியாளர்களுக்கான கொடுப்பனவு போன்ற சலுகைகளை பயன்படுத்தியமைக்காக பிரதி அமைச்சர்களுக்கு எதிராக பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி ஆலோசித்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பிரதி அமைச்சர்கள் நாடாளுமன்றத்திற்கு பொறுப்பு கூற மாட்டார்கள் என்று சபாநாயகர் இந்த வாரம் தெளிவாக தெரிவித்துள்ளார். எனவே அவர்களை சாதாரண நாடாளுமன்ற உறுப்பினர்களாக கருத வேண்டும். இந்த சூழ்நிலையில் அவர்கள் சலுகைகளை கோர முடியாது. அதன்படி பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து நாங்கள் ஆலோசித்து வருகிறோம். ஏனைய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் நாடாளுமன்றத்தில் பிரதி அமைச்சர்கள் வெளியிடும் அறிக்கைகளை நான் இனி ஏற்றுக்கொள்ள மாட்டேன். பிரதி அமைச்சர்கள் அளிக்கும் அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டாம் என்று அரச ஊழியர்களையும் நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் இதன்போது தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது. வரலாற்று சிறப்புமிக்க மருதானை தொடருந்து நிலையத்தின் புதுப்பித்தல் பணிகள் அரசாங்கத்தின் கனவு இலக்கு என்ற வேலை திட்டத்தின் கீழ் நாளைய தினம் ஆரம்பமாகும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கொழும்பு மாவட்டத்தின் இரண்டாவது பெரிய தொடருந்து நிலையமான மருதானை நாட்டின் மிக முக்கியமான பாரம்பரிய நிலையங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. 1889ஆம் ஆண்டு முதலில் மரத்தால் கட்டப்பட்ட குறித்த தொடருந்து நிலையமானது காலப்போக்கில் வளர்ச்சி அடைந்ததன் பின்னர் ஒரு முக்கிய மையமாக மாறியது. மேலும் குறித்த தொடருந்து நிலையம் 1893ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 12ஆம் தேதி ஒரு நிரந்தர கட்டிடமாக திறக்கப்பட்டது. புதிய புதுப்பித்தல் நிலையத்தின் வரலாற்று தன்மைக்கு சேதம் ஏற்படுத்துவதை தவிர்க்க அதன் தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுதிகளை மாத்திரமே பணிகள் மேற்கொள்ளப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் மாகாண சபை தேர்தலை பழைய முறையில் நடத்துவது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆங்கிலம் ஊடகம் ஒன்று இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. முன்னதாக எல்லை நிர்ணய செயல்முறை முடிவடைந்த பின்னரே தேர்தல் நடத்தப்படும் என்று அரசாங்கம் தெரிவித்திருந்தது. எனினும் புதிய எல்லை நிர்ணய செயல்முறையானது சிக்கலானது மற்றும் நீண்டது என்பதால் அடுத்த தேர்தலை 1988ஆம் ஆண்டு மாகாண சபை தேர்தல் சட்டத்தின் கீழ் நடத்த ஆலோசனை நடத்தப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தாமதமின்றி மாகாண சபை தேர்தலை நடத்த அரசாங்கத்தின் மீது அழுத்தம் அதிகரித்து வரும் நிலையிலேயே இந்த திட்டத்தை அரசாங்கம் பரிசீலிப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த வாரம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை அமர்வின் போது இந்திய பிரதிநிதி மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மாத்தளை தம்புள்ளை தித்தவெல்கொள்ள பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் சந்தேகத்திற்கிடமான முறையில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக தம்புள்ளை போலீசார் தெரிவித்தனர். தித்தவெல்கொள்ள பிரதேசத்தை சேர்ந்த 34 வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இவர் திருமண நிகழ்வொன்றில் கலந்து கொள்வதற்காக நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் உறங்கியுள்ள நிலையில் அதிகாலையில் நீண்ட நேரமாகியும் எழும்பாமல் இருந்துள்ளார். இதனையடுத்து பெண்ணின் கணவர் அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது வைத்திய பரிசோதனையில் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரியவந்துள்ளது. இது தொடர்பில் தம்புள்ளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை இன்று எச்சரிக்கை மட்டத்தை அடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்தில் நிலவக்கூடும். நிலவும் வெப்பமான காலநிலையால் பணியிடங்களில் உள்ளவர்கள் அதிகளவான நீரை பருக வேண்டும். அத்துடன் இயலுமானவரை வெளிப்புற செயல்பாடுகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.